ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களுடைய பல்வேறு பிரிவினருக்கும் ஏராளமான வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாக்குறுதிகளில் இன்னும் பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத ஒன்றாக இருக்கிறது. இன்னும் ஓராண்டு காலம் மட்டுமே ஆட்சி இருக்கக்கூடிய நிலையில் நாளைய தினம் இதுதான் உங்களுடைய கடைசி பட்ஜெட், இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கடைசி பட்ஜெட். அந்த முறையில் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் பட்ஜெட்டில் அறிவிப்புகள் இருக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கை நிறைவேறாத பகுதியினர் அனைவரும் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். அந்த வகையில் பட்ஜெட் இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தலை சந்திக்க இருக்கக்கூடிய நிலையில், தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய அவசியமும் இருக்கிற நிலையில் நிச்சயமாக மிச்சம் இருக்கிற அனைத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள் என்கிற நம்பிக்கை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறேன்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குறிப்பிட்டு ஏதாவது கோரிக்கை வச்சிருக்குமா பட்ஜெட்ல? காலநிலை மாற்றம் தொடர்பா, தொழிலாளர் நலன் தொடர்பா?
இல்ல, நான் இதான் ஏன்னா ஒரு குறிப்பிட்ட செக்ஷனுக்காக மட்டும் இல்லை, அவங்க கொடுத்த வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றணும். புதிய கோரிக்கைகள் எதுவும் இல்லை. ஏற்கனவே இருக்கிற கோரிக்கையை நிறைவேற்ற முடியாம மத்திய அரசாங்கம் நிதி தெரியாம நிதி தராமல் ஒரு கடுமையான நிதி நெருக்கடியில தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அதே நேரத்தில் மத்திய அரசாங்கத்திடமிருந்து தமிழகத்துக்கு வேண்டிய நிதியை கேட்டு பெறுவது என்பதும் போராடி பெறுவது என்பதும் தமிழ்நாட்டில் நிதியை உருவாக்குவதற்கான திட்டமிடுதல் இரண்டுமே தேவை. அதை ஒட்டி தான் தமிழ்நாட்டுடைய அனைத்து பிரிவு மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும். அதற்குரிய முறையில் நிதிநிலை அறிக்கை இருந்தால் நல்லது.
கேரளா முதல்வரும் ஆளுநரும் ஒன்றா போய் ஒன்றிய அரசிடம் நிதி கேட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இது என்ன மாதிரியான முன்னேற்றம்?
அது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க நல்ல ஒரு அணுகுமுறை. தமிழ்நாட்டில் ஒரு போட்டி அரசாங்கத்தை இங்க இருக்கிற ஆளுநர் நடத்தி கொண்டிருக்கிறார். அங்கே இருக்கிற ஆளுநர் மாநில அரசாங்கத்தோடு ஒத்துழைத்து மாநிலத்துடைய முன்னேற்றத்தில் அக்கறை கொண்டு முதலமைச்சரோடு சேர்ந்து ஆளுநர் மத்திய நிதியமைச்சரை சந்தித்திருப்பது என்பது வரவேற்கத்தக்க ஒரு நல்ல அணுகுமுறை. அந்த மாதிரியான ஒரு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அல்லது மத்திய அரசாங்கத்தின் பிரதிநிதியாக இருக்கிற ஆளுநருக்கும் மாநிலத்தில் இத்தகைய நல்லுறவு இருப்பது என்பதுதான் ஒட்டுமொத்த அந்த மாநிலத்தினுடைய முன்னேற்றத்துக்கு உதவும். அப்படி ஒரு நல்ல முன்னுதாரணத்தை கேரள மாநில அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது வரவேற்கிறோம்.